வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பரிசு காத்திருக்கு. என்னென்னா, 1,00,000 ரூபா தர்றேன், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கோயில் கூட கட்டுறேன். யாராவது இந்த பஜாரி இருக்கா பார்த்தீங்களா, சூர்யாங்கிறவ, இவகிட்ட இருந்து என்னைய பிரித்து என்னைய தனியாக என் குடும்பத்தோடு சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு 1,00,000 ரூபா பரிசு. அல்லது ஒரு கோயிலை கட்டி உங்களுக்கு டெய்லி நான் வந்து பாலாபிஷேகம் பண்ணுறேன், இல்லை உங்கள் டெய்லி கும்பிட்றேன், நான் வணங்குறேன். காரணம் ஏன்னா, எனக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு தெரியலை. எப்படியாவது இவளை விட்டு வெளியே வரலான்னு பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்தில் என்னை பிளாக்மெயில் பண்ணி, இல்லை ஏதாவது ஒன்று அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டி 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 என் கூடயே இவன் வச்சுக்கிறான். ஒன்று. ரெண்டாவது, நேற்று நடந்த விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயத்துக்காக நான் அவகிட்ட மன்னிப்பு கூட கேட்டேன் காலையில். இன்னைக்கு காலையில் நான் நடந்த விஷயத்த சொல்கிறேன். நேற்று 10 மணி லைவ் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு வந்து அதில் வந்து ஒரு போட்டி மாதிரி வச்சோம். சுமி சிக்கா ஜோடி பெஸ்ட்டா, இல்லை பாலவிநாயகம் சூர்யா ஜோடி பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கெடுப்பு மாதிரி ஒன்று வச்சோம். அது 10 மணி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து இதில் பந்தயத்தில் தோத்துட்டா நான் மீசை எடுத்துக்கிறேன், நீ வந்து தோத்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மொட்டையடிப்பியா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு அவன் சம்மதிக்கலை. சரி அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணேன், நான் தான் தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். அப்படி வந்து நீ தோத்துட்டா உன்னை நான் சிங்கப்பூர் ஐட்டம்னு நான் சொல்கிறேன், சப்போஸ் நான் தோத்துட்டேன்னா என்னை நீ வந்து துபாய் மாமா அப்படி சொல்லுப்பான்னு சொல்லி நானாக தான் வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நிறையா பேர் நினச்சிருப்பீங்க, அவள் பாட்டுக்கு தானே சும்மா இருக்கா, அவளை எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் வம்புழுக்கிறீங்க, அப்புறம் அவ உங்களை திட்டுறா, உங்கள் குடும்பத்தை திட்டுறா அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவள் திட்டாமல் என்ன பண்ணுவா, உங்களை கொஞ்சுவாளா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அதனால் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியும், தப்பு என் மேலே தான். நான் தான் நேற்று வந்து தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டது, நானே அவளை வந்து வம்புழுக்கிற மாதிரி இழுத்தது ஒரு தவறு தான். அப்போ என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால், என்னதான் மூடிக்கிட்டு சும்மா இருந்திருந்தேன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. அப்போ ஆரம்ப புள்ளி நான் தான். அதுக்கு நான் வந்து நைட்டு பூரா எனக்கு சரியாக தூக்கமும் இல்லை. காலையில் கூட எந்திரிச்சு ஒரு வார்த்தை அவளுக்கிட்ட, அப்பா மன்னிச்சுக்கப்பா, நேற்று நான் தான் உன்னைய தேவையில்லாமல் வம்புழுத்தேன், சிங்கப்பூர் ஐட்டம் சொன்னது என் மேலே தான்ப்பா தப்பு, நானும் வீடியோ போட்டு அப்புறமா எல்லார் முன்னாலையும் மன்னிப்பு கேட்டுறப்பான்னு சொல்லி காலையில் சொல்லி முடிச்சாச்சு. ரெண்டு பேரும் பரஸ்பரமாக சமாதானமும் ஆயிட்டோம். இதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன விஷயந்தான், அது எவ்வளோ பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்குங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு பழைய ஒரு டிஷர்ட்டு, ஒரு பிங்க் கலரு, அது வந்து கொடியில் காயுது. அந்த டிஷர்ட்டை பார்த்தா பிச்சைக்காரி கூட போட மாட்டான். அம்புட்டு கேவலமாக பல வருஷம் ஆன ஒரு டிஷர்ட்டு அங்கங்கே பூரா கரகரையாக இருக்குது. நான் என்ன பண்ணேன், அதை அடுப்படி துணின்னு நினச்சி அந்த அடுப்படியிலாம் வந்து துடைக்கிறதுக்கு, இந்த கேஸ் அடுப்பை துடைக்கிறதுக்கும், இல்லை வந்து ஏதாவது அந்த ஸ்லாப்பில் ஏதாவது அழுக்கு இழுக்கு இருந்தால் துடைக்கிறதுக்கும் ஒரு துணி இருக்கும்ல, பனியன் வேஸ்ட்டு, அதாக்குன்னு நினச்சி என்ன பண்ணிவிட்டேன், எடுத்து அந்த கைப்பிடியை கட் பண்ணி எங்கள் பப்பு வந்து கக்கா போயிருச்சு. எங்கள் அடுப்படியில் வந்து அந்த இடத்துல கீழே வந்து கக்கா போயிருச்சு. அந்த கதவை தட்டிக்கிட்டே இருந்துச்சு. நான் 6 மணிக்கு எந்திரிக்கிறவன் இன்னைக்கு 1 மணி நேரம் லேட்டு, 7 மணிக்கு எந்திரிச்சேன். அப்படிங்கும்போது என்ன ஆகி போச்சு, அதுக்கு அர்ஜென்ட்டாக வந்து இயற்கை உபாதை வந்துருச்சு போல், கக்கா வந்துருச்சு. அதோட போய் அது என்ன பண்ணிருச்சு, அடுப்படியில் போய் யூரின் போய் கக்கா போயிருச்சு. நான் என்ன பண்ணேன், எங்கடான்னு தேடி பார்த்தேன், ஒன்றும் துணியும் இல்லை ஒன்றும் இல்லை. டக்குன்னு இந்த துணியை கிடந்ததை எடுத்து கையை வந்து கொஞ்சமாக கிழிச்சு அந்த கைப்பாகத்தை மாத்திரம் அப்படியே கட் பண்ணி அதை எடுத்து தொடச்சி வெளியே போட்டேன். பின்னால் அந்த எங்கள் பாத்ரூமுக்கு பின்னால் இல்லை வெளியில் எங்கிட்ட தூக்கி போட்டேன். இதுதான் நடந்த சம்பவம். இதில் வந்து என் மேலே வந்து நான் இது யதார்த்தமாக பண்ணது, கடவுள் மேலே ஆணையாக நான் தெரிஞ்சு பண்ணலை. அவன் என்னமோ அந்த சட்டையை 15 வருஷம் அந்த டிஷர்ட்டை வச்சுருக்காளாம், எனக்கு அது தெரியாது. தெரியாமல் எடுத்து வெட்டி பப்புவோட இதை அள்ளி போட்டுட்டேன். அது எவ்வளோ பெறும், 70 ரூபா இருக்கும் அதிகபட்சம் போனால் 100 ரூபா 150 ரூபாய்க்கு மேலே பெறாத அந்த டிஷர்ட். அதுக்கு என்னைய திட்டுறதும் இல்லாமல் என் அம்மாவை என்னைய அந்த வார்த்தை எனக்கு சொல்லவே எனக்கு வாய் வரல. தேனா மகனே அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குறான். நான் அப்புறம் பெரிய பெரிய சண்டைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், இந்த வார்த்தைன்னு இல்லை, எவ்வளோத்துக்கு வெறும் ஒரு உபயோகம் இல்லாத ஒரு 150 ரூபாய்க்கு கூட பெறாத ஒரு சின்ன ஒரு பனியனை வந்து நான் கைப்பிடியை வெட்டி கிழிச்சிட்டேங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய வார்த்தை தேவையா? நான் சொல்கிறேன், இது போனால் என்ன, இப்போ இன்னொரு இதே மாதிரி 10 பனியன் டிஷர்ட் நான் வாங்கி தர்றேன், பேச்சை உடுப்பா அப்படின்னு சொன்னால் ஒரே அதை பற்றியே பேசி என்னைய திட்டி எங்கள் அம்மாவை திட்டி என் குடும்பத்தையே திட்டி தேவையில்லாத வார்த்தைகளை விடுறா. நான் சொல்கிறது என்னன்னா, அவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரம் இது பண்ணுறாளே, இவளுக்கு நான் எதுக்காக இப்போ நேற்று கூட இவன் நைட்டி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்டா. நைட்டி பிஸ்னஸுக்கு என்கிட்ட 10,000 ரூபா கேட்டான். நான் வந்து 6 நைட்டி தான் எடுத்தேன். எல்லா பேருமே டிசைன் கேட்குறாங்க, பல வெரைட்டிஸில் வந்து துணி மாடல் காட்டுங்க, இதில் பார்த்து தான் நான் வந்து எடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா வாங்கி வச்சிங்கன்னா தான் நாங்கள் டிசைன் பார்த்து எடுக்க முடியும். அதனால் என்னை கூட்டு போய் ஒரு 10,000 ரூபாய் எனக்கு நைட்டி வாங்கி கொடு, நான் வந்து நைட்டி பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டான். நானும் சரின்னு சொல்லிட்டு 10,000 ரூபா தர்றதுக்கு நான் தயாராகிட்டேன். நல்லா கேட்டுக்கங்க, ஒரு நைட்டி பிஸ்னஸுக்காக இவளுக்காக நான் 10,000 ரூபா கொடுக்க வந்த என்னைய ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரே ஒரு டிஷர்ட்டு, இது ஒரு கையை கிழிச்சதுக்காக, அந்த கையை கட் பண்ணதுக்காக என் குடும்பத்தையே கேவலமாக திட்டி அவதூறு பேசுகிறாளே, இவளுக்காக எதுக்கு நான் வந்து இவளுக்கு பிஸ்னஸுக்கு நைட்டி வியாபாரம் பார்க்குறதுக்கு நான் பணம் தரணும்? நான் கேட்குறேன், இந்த இதை விடுங்க, இந்த 10,000 ரூபாயை விடுங்க, எவ்வளவோ லட்சக்கணக்கில் நான் இவளுக்கு செலவு பண்ணியிருக்கேன். நகை வாங்கி கொடுத்துருக்கேன், ஏசி வாங்கி போட்டிருக்கேன், காரு வீடு என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். இதை தினம் சொன்னால் எனக்கே சங்கடமாக இருக்குது.
இவ்வளவு தூரம் நான் செலவு பண்ணுறேன்ல, ஏன் ஒரே ஒரு டிஷர்ட்டு தானே போனால் போயிட்டு போகுது, இதை மாதிரி 1000 எடுத்து கொடுப்பேன்ல, இல்லை நான் எடுத்து கொடுக்காதவனா? தேவையில்லாமல் எதுக்கு என் குடும்பத்தையும் எங்கள் அம்மாவை இதெல்லாம் ரொம்ப ஓவர் இல்லையா? இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? நானும் எவ்வளவோ தூரம் பொறுமையாக போகிறேன். வர வர இவகிட்ட பொறுமை இல்லை. இவளுக்கு பிடிச்ச அந்த ஏழரை நாட்டு சனி இவளை பிடிச்ச ஆட்டுதோ இல்லையோ, எனக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சலையும் நெஞ்சு வலியும் வர வைக்கிது. இன்னைக்கெல்லாம் நான் இருந்த டென்ஷனுக்கு அந்த கண்ணாடி இது இருக்கு பாருங்க, ஷோகேஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதை தூக்கி இழுத்து டம்முன்னு போட்டுடலான்னு எனக்கு அவ்வளோ ஆத்திரம், கடுப்பு. நானும் குளிக்க போகிறேன், என்னால் ஆத்திரத்தை அடக்க முடியல, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறேன். இவ திருப்பிக்கிட்டு என்னைய திட்டினா பரவாயில்ல, எங்கள் அம்மாவை திட்டுறதுக்கு என்ன இவளுக்கு ரைட்ஸ்? அது போக எங்கள் அம்மாவை தேவையில்லாமல் ஆமாம் உங்கள் அம்மா ரொம்ப நல்லவளா யோக்கியமானலாம் இவ பேசுகிறா, இப்படி பேசுகிறவ கூட நான் கூட இருக்கணுமா? இவ்வளவு நாளாக நான் இருக்கேனே, என்னைக்காவது அந்த அம்மா இவங்க அம்மா அமிர்தம்மாவை பற்றி நான் ஏதாவது தப்பாக பேசியிருப்பேனா? அதிகபட்சம் போனால் என்ன பேசினேன், ஆத்தாக்காரின்னு சொன்னேன், அவ்வளவுதான். நீயும் சரி உங்கள் ஆத்தாக்காரியும் சரி என் குடும்பத்துக்கே மண்ணவாரி தூத்துன ஒழுக அப்படின்னு சொல்லி தான் ஒரு வார்த்தையை பேசியிருக்கேனே தவிர, எனக்கு தெரிஞ்சு இவங்க அம்மாவை வேற ஏதோ தேனாவோ வேற ஏதோ கெட்ட வார்த்தைகளோ இல்லை அந்த மாதிரி பேசுனதில்லை. இவளை திட்டுவேன், இவளை நார கேள்வி கேட்பேன், எனக்கு டென்ஷன் ஆனால் கெட்ட வார்த்தையில கிழிப்பேன். அது இவளை தான் திட்டுவேனே தவிர இவங்க அம்மாவையோ இல்லை யார் யாரையும் திட்ட மாட்டேன். இவ இருந்த லட்சணம் என்ன, நீ எப்படி வாழ்ந்த ஒரு காலத்தில், நீ என்ன நல்லவளா, நீ யோக்கியமானவளான்னு சொல்லி இவளை தான் திட்டுவேனே தவிர இவளை இவ என் குடும்பத்தையோ இவ குடும்பத்தையோ இவ வேற யாரையும் திட்ட மாட்டேன். இவளோட நிப்பாட்டிக்கிருவேன். இவ எப்படி பண்றான்னா இப்ப நல்லா பார்த்துட்டேன், போக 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 என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ணி என் குடும்பத்தை கேவலம் கேவலமா பேசுறது, ஒரு வார்த்தை பேசுனா 50 வார்த்தையில என் குடும்பத்தை அர்ச்சனை பண்றது, என் பொண்டாட்டியை போட்டு கேவலம் கேவலமா திட்டுறது, என் பிள்ளைகளை வந்துக்கிட்டு அவன் அங்கே போனேன் இங்கே போனேன் அதை காட்டினேன் இதை காட்டினேன் அதனாலதான் ஜெயிலுக்கு போனேங்கிறது, ஏகப்பட்ட வார்த்தைகள். இதை தவிர்த்து இப்போ வந்து எல்லாம் மீறி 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 நான் எதையுமே கண்டிக்காம போக போக இப்ப கடைசியா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா என் பெத்த தாய், எனக்கு நான் தெய்வமா இருந்து வணங்குற என் தாயை இந்த மாதிரி ஒரு தேனாங்கிற வார்த்தையை இவ கேட்டாலே இவ கூட நம்ம இருக்கலாமா? இப்போ நான் அடுத்த கட்ட முடிவு நான் என்ன எடுக்கலாம்? இது என்னால் வந்து முடிவு எடுக்க முடியலை. ஏன்னா என்னை வந்து பல வகையிலையும் இவ நீ பிளாக்மெயில் பண்ணுறான். எப்போ பார்த்தாலும் நீ போயிட்டேன்னா நான் உன்னைய பற்றி உன் குடும்பத்தை நாரடிப்பேன், நான் அதை பண்ணிக்கிருவேன், நான் இதை பண்ணிக்கிருவேன்னு சொல்லி என்னை தினம் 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 மிரட்டல், தினம் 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 நான் தண்ணியை போட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேங்கிறா. இவளையும் இவளை பேசினாலும் தப்புங்கிறா. இவ குடும்பத்தை மாத்திரம் பாதுகாப்பாக வச்சுக்கிறா. இவ பிள்ளைய வந்து நல்லபடியாக ஹாஸ்டலில் படிக்கணும். இவ புருஷனை பற்றி ஒரு வார்த்தை பேசினாலும் அடுத்த நிமிஷம் என் பொண்டாட்டியை வச்சு நாறு நாரா டாரு டாரா கிழிக்கிறா. இவ புருஷனே வேணான்ட்டு தானே வந்தா. இவ புருஷனை பற்றி 1000 குறை என்கிட்ட சொல்லியிருக்கா. அதெல்லாம் நான் வெளியில சொன்னேன்னா நாரி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 மட்டமான இவளுடைய பின்னணி கதைகள்லாம் எனக்கு தெரியும். இவ புருஷன் இவளை வச்சு என்னென்ன பண்ண, என்னென்ன இவளை ஆட்டி வச்சு கூத்து பார்த்தேன், இவ புருஷனை என்னென்ன கொடுமைப்படுத்தினா, அவனை போட்டு என்னென்ன அம்மனக்கட்டையா ஓட விட்டா, ரோட்ல வச்சு அடிச்சு துரத்துனது, இவகிட்டையெல்லாம் நான் மனுஷனா வந்து எவனாலுமே வாழ முடியாதுங்க. சத்தியப்படி சொல்றேன். இவ புருஷனே திருப்பி வந்து இவ போய் இவ புருஷன் கூட வா நம்ம ரெண்டு பேரும் பழைய வாழ்க்கை வாழுவோம்னு சொல்லி இவ கூப்பிட்டா கூட இவ புருஷன் வரமாட்டான். சப்போஸ் அவனே வந்தாலும் இவ புருஷன் கூட இவ 2 நாள் கூட வாழ மாட்டான். ஒரே நாள் நைட்டு மறுநாளே ஓடி வந்துடுவான். ஆக மொத்தத்துல இவ குடும்பமும் சரியில்லை. இவ புருஷன் ஒரு 1ஆம் நம்பரு, இவன் கூட்டி கொடுத்த மாமா பையன், புரோக்கர் பையன் அவன் தான். ஆனா இவ கூட வந்ததுனால அந்த பேரு பூரா எனக்கு. நான் தான் என்னமோ இவளை வந்து கூட்டி கொடுத்தேன், மாமா பையன் புரோக்கர் துபாய் மாமான்னு சொல்லி என்னைய சொல்றா. ஆனா இதுல எதுவுமே உண்மை கிடையாது. எதுக்குமே அந்த பேருக்கு பொருத்தமானவே நான் கிடையாது. எல்லா பொருத்தமும் பக்காவா பொருந்துறது இவ புருஷன் பாலவநாயகத்துக்கு தான். ஆனா மீடியாக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னைய இப்போ மாமாக்காரன்பா, என் பொண்டாட்டியை வந்துக்கிட்டு அவுத்து காட்டினவன்பா, இவ அவுத்து காட்டாததா? உலகத்துல வந்து 1ஆம் நம்பர் அவுத்து காட்டி படுத்து எந்திரிச்சு வந்தவன். ஊர்ல உலகத்துல எந்தெந்த ஊர்ல போயோ திறந்து காட்டி பல தண்ணி குடிச்சு வந்தவ இவ. வந்துக்கிட்டு என் குடும்பத்தை பேசுறதுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? இவ என்னமோ இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு தான் ராஜ்யங்கிற மாதிரி எல்லாத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அடக்கி ஆளணும்னு என்னையும் போட்டுக்கிட்டு வாழ விடாம, என் குடும்பத்தோட சேர விடாம, என் பிள்ளைகளை பார்க்க விடாம, என் பேரனுக்கு ஒரு 4 விஷயம் நல்லது கெட்டது செய்ய விடாம. நேற்று ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான். சாம்பிள் 1000 ரூபா என் வீட்டுக்கு நான் அனுப்புனேன். என் மையன் சுமி ஃபோன் பண்ணாங்க, நான் ஃபோன் எடுக்கல. என் மையன் சின்னவன் ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுத்தேன். என்னடான்னு கேட்டதுக்கு, ஏன்னா எமர்ஜென்சினா தான் என் மையன் கூப்பிடுவேன். என்னடான்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி சிலிண்டர் வந்துருச்சு, பெரியவர் வந்து அசாரு சிலிண்டரை தூக்கிட்டு போயிட்டாரு அவர் வீட்டுக்கு. அதனால இங்கே வந்து ஒரு எம்டி இருந்துச்சு, நாங்கள் ஆர்டர் போட்டோம், சிலிண்டர் வந்துருச்சு. பெரியவர்கிட்ட கேட்டோம், ரூபா கேட்டதுக்கு பெரியவர் என்ன சொல்லிட்டாரு, பணம் இல்லை இப்போ நான் அட்வான்ஸ்லாம் கொடுத்து இப்போ தான் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணி போனதுனால இல்லைன்ட்டார். அதனால நீங்கள் கொடுங்கத்தான்னு சொல்லி என் மையன் கேட்டேன். சுமியும் கேட்டுச்சு. அதே மாதிரி சுமியும் வந்து இருந்த காசெல்லாம் போட்டு நகை வாங்கிருச்சு போல. சுமி கையிலையும் காசு 10 காசு கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஒரு குடும்ப தலைவனா நான் தான் 1000 ரூபாய் என் அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளோப்பா சிலிண்டர்னு கேட்டேன். 1000 ரூபாயோ 1100 ரூபாயோ சொன்னாங்க. இந்தாப்பா அப்படின்னு சொல்லி நான் 1000 ரூபா நான் பணம் போட்டு விட்டேன். இது வந்து என் வீட்டுக்கு நான் செய்கிறது தானே. ஒரு குடும்ப தலைவனா ஒரு வீட்டுக்கு சிலிண்டர் தீர்ந்து போச்சு, வாங்கி இவ்வளவு நாள் என்கிட்ட கேட்டாங்களா? இப்போ நான் உன் கூட வந்து எத்தனை வருஷம் ஆகுது? 6 வருஷம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகுதுங்கிற. இன்ன வரைக்கும் சிலிண்டருக்குன்னு சொல்லி என் வீட்டுல இருந்து ஏதாவது பணம் கேட்டாங்களா? சுமி கேட்டிருக்குமா? இல்லை என் பெரியவன் கேட்டானா, சின்னவன் கேட்டானா? இல்லை இல்லை, ஒரு 1000 ரூபா பணம் தானே. நான் 1000 ரூபா கொடுத்ததுல என்ன தப்பு? அது என் குடும்பத்துக்கு தானே கொடுத்தேன். இதுல வந்துக்கிட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட கையில காசு இருந்தா நீ இது கண்டபடி செலவு பண்ணுவ, நீ அதுக்கு கொடுப்ப இதுக்கு கொடுப்ப அப்படின்னு சொல்லி என்னைய போய் மூஞ்சி அப்படியே சுண்ட வச்ச வெஞ்சன மாதிரி வச்சிருக்கா. அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மூஞ்சி எப்படி இருக்கும் அப்படி வைக்கிறா மூஞ்சிய. என்னன்னா நான் 1000 ரூபாய் என் குடும்பத்துக்கு கொடுத்துட்டேனா? நான் கேட்கிறேன், என் குடும்பத்துக்கு செலவு பார்த்தது போக மிச்ச மீதி இருந்தாதான் நீ சாப்பிட்ற அந்த எச்ச உனக்கு நான் பிச்சையா போடுவேன். அதில் தான் நீ வாழ்க்கை நடத்தணும். நீ என்கிட்ட என்ன சொல்லி வந்த? நான் இந்த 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 இதை ஓப்பனாக உங்கள்கிட்ட உடச்சி விட்றதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. மாதம் எனக்கு 15,000 ரூபா கொடு, ஏன்னா என்னைய பார்த்துக்க அப்படி இதை நான் சொல்லியிருக்கேன்னா சொல்லலையான்னு தெரியலை. மாதம் 15 ரூபா கொடு எனக்கு, நீ போதும் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். நான் 10 ரூபா தர்றேன்னு 15 ரூபா கொடுன்ட்டு வந்தவ இன்னைக்கு எப்படி இருக்க நீ? 15 ரூபாயை வாங்கிட்டு தான் நீ இருக்கிய. எம்புடு காசு நான் வர்ற வருமானத்தை பூரா உங்ககிட்ட தான் கொடுக்குறேன். எதை நீ கொடுக்குற காசை பார்த்து நான் சிகரெட்டு வாங்கவும் வேற ஏதாவது வாங்கணும்னாலும் என் குடும்பத்துக்கு செலவு பண்ணணும்னாலும் நான் பார்த்து பார்த்து வந்து அதில் வந்து ஒவ்வொரு ரூபாயும் பயந்து பயந்து செலவு பண்ணுறேன். என் மகன் கூட இப்போ இந்த வீடு மாத்துறது கூட அட்வான்ஸ் காசு பத்தலத்தா ரூபா கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு கூட நான் 5 பைசா கொடுக்கல. ஆக எதா இருந்தாலும் நீ தான் இம்மி கணக்கு போட்டு என் காசை பூரா சுரண்டி சுரண்டி திங்கிற நாய். நீ உட்காந்துக்கிட்டு எதுக்கு உனக்கு இவ்வளோ வாய்? தேவையில்லாமல் என்னை வந்துக்கிட்டு சிலிண்டருக்கு 1000 ரூபா கொடுத்ததுக்கு பஞ்சாயத்து, என் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது உள்ளது வாங்கிட்டு போயிட்டா பஞ்சாயத்து. நீ வாங்கி திங்கிறீல, குடலு குந்தாணி நடக்கிறது பறக்கிறது தவழ்றது ஊறுறது எல்லாத்தையும் திங்கிறீல. உனக்கு வாயை படைச்ச ஆண்டவன் அதே மாதிரி தானே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வாயை படைச்சிருப்பேன். நீ எப்படி வந்து நல்லது பொழுது திங்கணும், நல்லா சவட்னையா வாங்கி நல்லா இதை தின்ன மாதிரி திங்கணும்னு ஆசைப்படுற, அதை மாதிரி தானே என் குடும்பமும் ஆசைப்படும். எங்கேயோ இருந்து வந்து யாருக்கோ பொண்டாட்டியா இருந்தவன் என்கிட்ட அங்கே இருந்துக்கிட்டு என் காசை சுரண்டி தின்னு எனக்கே ஆப்பு வைக்கிற. அப்போ என் குடும்பத்துக்கு நான் செலவு பண்றதுக்கு நான் ஏன் பயப்படணும்? நான் வாங்கி கொடுத்தா என்ன தப்பு? இதைத்தான் நான் கேட்குறேன், கேட்டேன். அதாவது இவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணுமா? கொடுத்துட்டு கையில் வந்து நான் வந்து வெறும் 5 ரூபா வச்சுக்கிறலாமா மாதம் முழு செலவுக்கும். அதில் வந்து நீ வந்து பீடி வாங்கிக்க, சிருட்டு வாங்கிக்க, பேப்பர் வாங்கிக்க, நீ படிக்கிறதுக்கு வாங்கிக்க, அதிலே பால் பாக்கெட் வாங்கிக்க, இதுலேயே நான் எல்லா செலவும் பார்த்துக்கணுமா? இந்த அம்மாட்ட தான் இருந்து கேட்டு கேட்டு வாங்கணுமா? இந்த அம்மா மாத்திரம் இந்த அம்மாவுக்கு வர்ற வருமானத்தை எதையுமே நான் கேட்டுறக்கூடாதான். யாருக்கு கொடுத்த, எதுக்கு கொடுத்த? இப்போ நான் சொல்கிறேங்க, என் பெருந்தன்மையான மனசை சொல்கிறேன், இது என் தாய் மேலே சத்தியம், நான் பொய் பேச மாட்டேங்கிறது. பொய் பேசுவேன், உருட்டுவேன் சில நேரம். இப்போ நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. இவ வந்து வாங்குற இவளுடைய வருமானம் இருக்குது பார்த்தீங்களா, சம்பள காசு, யூடியூப்ல வர்ற வருமானம், ஃபேஸ்புக்கில் வருமானம், எதுனாலும் சரிதான். நான் இது வரைக்கும் இவ அதுல இருந்து யாருக்கு கொடுக்குறா, என்ன பண்ணுறா, என்ன செலவு பண்ணுறா, ஒரு நயா பைசா கணக்கு கூட நான் கேட்டது கிடையாதுங்க. இது வந்து எங்கள் அம்மா மேலே சத்தியமா, யாருக்கு கொடுக்குற, இந்த மாதம் இவ்வளோ வந்துச்சு, இந்த காசுல நீ எது எதுக்கு செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாது. ஆனால் நான் செலவு பண்ணுற ஒரு ரூபா நயா பைசாவுக்கு கூட நான் கணக்கு கொடுக்கணும். இதை எதுக்கு பண்ண, அதை எதுக்கு பண்ண, இந்த 1000 ரூபா எதுக்கு போட்ட, இந்த இதை எதுக்கு பண்ண, அவனுக்கு எதுக்கு அதை வாங்கி கொடுத்த, இவளுக்கு எதுக்கு இதை செய்யற, இவளுக்கு என்ன வருமானம் இல்லையா? ஏன் உனக்கும் தான் வருமானம் இருக்கு, நீ எதுவும் நீ வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு எனக்கு எதுவும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்போ வரைக்கும் சொல்றேன், எவ்வளவோ பேர் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த அண்ணன் பாவம் நாயா பையா கத்துறாரு. காலையில வர்றாரு, வீடியோ போடுறாரு, மத்தியானம் கமாண்ட் வீடியோ போடுறாரு, 6 மணி லைவ் போடுறாரு, 10 மணி லைவ் போடுறாரு, சூப்பர் சாட்டை போடுங்க போடுங்கன்னு கொஞ்சம் பிச்சை எடுக்காத குறையா வாங்கி இவளுக்கு தானே கொடுக்குறாரு. ஒரே ஒரு நகை, ஒரு கழுத்தில் ஒரு செயினோ இல்லை ஒரு கையில் ஒரு மோதிரமோ இல்லை ஒரு பிரேஸ்லெட்டோ அந்த அண்ணனுக்குன்னு வாங்கி ஏதாவது கொடுத்துருக்காளா? இல்லை ஒரு நல்லா நடக்கிறதுக்கு ஒரு என்னைக்காவது எனக்கு காலைல வாக்கிங் போகிறதுக்கு காலை பூரா வந்து செருப்பு கடிக்குது, என்னால் நடக்க முடியலங்கிறதுக்காக ஒரு ஷூ வாங்கி கேட்டேன். எம்புட்டு நாள் ஆச்சு தெரியுமா? ஒரு நல்ல ஒரு அடிடாஸு இல்லைன்னா ஒரு பேட்டாவிலையோ ஒரு நல்ல கம்பெனி ஷூவாக ஒன்று வாங்கி போட்டுட்டு காலைல வாக்கிங் போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குப்பா. என்னைக்கு எங்கள் மெர்சிமா வாங்கி கொடுத்த ட்ராக் பேண்ட்டு ஒரு 4 எடுத்து கொடுத்துச்சு, அதோட சரி. அதுக்கப்புறம் அந்த அம்மா போட்ட காசுல தான் டிஷர்ட் எடுத்தேன். இப்போ வரைக்கும் நான் அதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு ட்ராக் பேண்ட் இது ஒரு ட்ராக் ஷூ வாங்கி என்னால் போட முடியல. வாக்கிங் போனால் இந்த காலில் பார்த்தீங்கன்னா காலை ஆணி வந்துருச்சு. நான் இந்த காலிலேயே இந்த செருப்பை போட்டு நடந்து நடந்து, நல்லா கேட்டுக்கோங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு மாத்திரம் எப்பயுமே நார்மல் செருப்பு போட்டால் வந்து சரி வராது. அதுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக ஒரு இந்த காலாணியோ இந்த புண்ணோ வந்துடாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் ஒரு இது இருக்குது, ஒரு செப்பல், அதுதான் போடணும். நான் நார்மல் செப்பலை போட்டு போட்டு என் காலில் உள்ள காப்பு காய்ச்சி போய் இப்போ காலை கூட காட்டிடுவேன், கம்யூனிட்டி கைட்னஸ் ஆகி போயிடும். அதுக்காக தான் நான் காட்டலை. நான் காலில் வந்து ஆணியோடு இருக்கேன், காலாணி, என்னால் நடக்க முடியலை, கால் விண்ணு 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 தெரிக்குது, வெரிகோஸ் பிரச்சனை, மனுஷனுக்கு நெஞ்சு வலி, ஏகப்பட்ட பிரச்சனை. நான் ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷம் ஒரு வாக்கிங் மாதிரி போய் நடந்து வந்தாதான் எனக்கு உடம்புல உள்ள அந்த கெட்ட வேர்வையெல்லாம் வெளியேறினா தான் எனக்கு கொஞ்சமாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் வாழ முடியும். ஒரு ஷூ வாங்கி கேட்டேன், இவ்வளவு நாளாக ஷூ வாங்கி கொடுக்கல. நல்லா கேட்டுக்கங்க. இவளுக்கு மாத்திரம் நல்லா செலவு பண்ணுறதா இருந்தால் நல்லா பண்ணுறா. இவ பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறா, இவளுக்கு பிள்ளைகளுக்கு கூட விடுங்க, நான் கணக்கு பார்க்க மாட்டேன். இவ குடும்பத்துக்கு நான் எவ்வளவோ செய்கிறேன்ல, அப்போ எனக்குன்னு சொல்லி நான் என்னத்தை செஞ்சுக்கிறேன்? எதுவுமே கிடையாது. இப்போ 10,000 ரூபாய் அந்த நைட்டிக்கு பணம் கேட்குறாளே, ஒரே ஒரு பனியனு, அந்த பனியனுடைய கையை வெட்டினதுக்காக என்னைய என் குடும்பத்தையும் என்னையவும் இவ்வளோ தூரம் நாரடிக்கணுங்கிற அவசியம் என்ன? நல்லா யோசிக்கணும்ல. போயிட்டு போதுங்க, ஒரு பனியன் தானே. அந்த ஆள் அந்த மனுஷன் நம்மளுக்காக எவ்வளவோ செலவு பண்ணுறேன், எவ்வளவோ காசை சேர்த்து வச்சு தர்றேன், வாழ்க்கை பூரா கத்துறேன் கதறேன், பல பேர்கிட்ட புரோக்கர் பட்டம் வாங்குறேன். நான் கூட சொல்கிறேன், அடுத்தவங்க புரோக்கருங்கிறாங்க, மாமா பையங்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. இப்போ என்னையவும் என் குடும்பத்தையும், என் பொண்டாட்டிக்கு நான் புரோக்கர் வேலை பார்த்தேங்கிறதும், என் பொண்டாட்டி வந்து வீடு கட்டினதே, இப்போ அடிக்கடி அவ சொல்கிற வார்த்தை, நானும் என் பொண்டாட்டி வீடு கட்டினதே, என் பொண்டாட்டி வந்து எல்லாத்துக்கும் அவுத்து காட்டி திறந்து காட்டி தான் வீடு கட்டினாலாம். அப்படி சொல்லி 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 என் மனசை வந்து நோவடிக்கிறான். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ கண்ணீர் விட்டுருக்கோம், எவ்வளோ தூரம் ஒரு வேளை சோறை 3 வேளை கஞ்சியை வச்சு ஒரு வேளை சோறாக்கி அதை கஞ்சியாக 3 நேரம் வச்சு குடிச்சு நாங்கள் சம்பாரிச்சு சிறுக சிறுக சேர்த்தோங்கிறது எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அந்த ஆண்டவனுக்கும் தெரியும். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டை நீ வந்து இதே மாதிரி தான் பல பேருக்கு துபாய்க்காரனுக்கு அவுத்து காட்டியிருப்பா உன் பொண்டாட்டி. இன்னைக்கு எப்படி இவ்வளோ பேருக்கு அவுத்து காட்டுறாளோ அதே மாதிரி தான் அன்னைக்கு அவுத்து காட்டி நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்கன்னு சொல்லி இப்போ பேசுகிறாளே.
இவளை யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் நான் எவ்வளவு தூரம் துடிக்கிறேன். இப்போ நாளைக்கே நீ வீடு கட்டுற, உன்னைய பார்த்து நீ எவ்வளோ கஷ்டப்படுற நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒழுங்காக வந்து யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் தான் வீடை கட்டுறோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரூபானா கூட அதை சேமித்து வச்சு வீடு கட்டி நாளைக்கு நீ போய் குடியேறும் போது உனக்கு வந்து அந்த வீட்டு பால் காய்ச்சுற விசேஷ வீடியோவில் வந்து எவனாவது நீ கட்டின வீடு எப்படின்னு எங்களுக்கு தெரியாதா, நீ பல பேர்கிட்ட படுத்து சம்பாரிச்சு கட்டின வீடுன்னு சொல்லி கமெண்ட் போட்டா உனக்கு எம்புட்டு வலிக்கும், வேதனை இல்லை நீ சாவியா? ஆனால் அதே வந்து இப்போ என் பொண்டாட்டியவும் என்னையும் பார்த்து நீ வந்து கட்டின வீடு வந்து அப்போ உன் பொண்டாட்டி எத்தனை பேர்கிட்ட அவுத்து காட்டி வீடு கட்டினீங்களோ அப்படின்னு கேட்டால் எனக்கு எப்படி வேதனையாக இருக்கும். நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஊருக்கும் வண்டி ஓட்டிட்டு போய் நான் அதில் 5 10 சேமித்து வச்சு சுமி நான் உழைச்சி வாங்கின வீடை ஒரே வார்த்தையில் நீங்கள் அவுத்து காட்டி வாங்கினீங்கன்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ கோவம் வரும். ஆக இவ என்ன பண்ணுறான்னாங்க நல்லா கேட்டுக்கோங்க. என்னைய முந்தி மாதிரிலாம் இல்லை, முந்தினா ஒரு வார்த்தை பேசினா ஒரு அதட்டை போட்டால் அமைதியாயிருவான். இப்போ என்ன பண்ணுறான்னா லைவுன்னு பார்க்க மாட்டேங்கிறா, மீடியான்னு பார்க்க மாட்டேங்கிறா. சாதாரணமாக வீட்டுக்குள்ளேயும் அப்படி தான் பேசுகிறா, வெளியேவும் அப்படி தான் பேசுகிறா. தன்னுடைய நிலைமை என்ன, நம்ம எப்படி வாழ்ந்தோம், எவ்வளோ ஒரு பிச்சைக்காரியாக இருந்தோம், எவ்வளோ 5க்கும் 10க்கும் போய் அவுத்து காட்டி பொழந்தவ அந்ததே மறந்துட்டா. மறந்துட்டு இப்போ வந்து அந்த வாழ்க்கையை வச்சுக்கிட்டு வாழ தெரியாம என்னைய வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணுறா. எனக்கு வந்து இப்போ எனக்கு எப்படிதான் இதுல இருந்து மீள்றதுன்னு எனக்கு வழி தெரியாம இருக்கேன் நான். அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க. என்னால் இதுக்கு மேலே அந்த கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு வாழவும் முடியாம போகவும் முடியாம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை எனக்கு பிடிக்கல. திடீர்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா என் மைண்டு எப்படி வேணாலும் போகும். ஆண்டவன் சரி என் பிள்ளைகளுக்காகவும் என் பேரனுக்காகவும் என்னைய வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு தைரியம் கொடுங்க. நான் என் மனசு இப்போ ரொம்ப கோலத்தனமா போகுது. அதுல இருந்து நான் மீளணும்னா நீங்க தான் எனக்கு ஆறுதலா ஒரு 4 வார்த்தானே இப்படி இப்படி போங்க, இந்த மாதிரி போங்க, உங்க பாதையை மாத்துங்க, அவகிட்ட பேச்சுவார்த்தையை குறைங்க, அவளுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறீங்களா, சாப்பிட்றீங்களா, நீங்களா கூட தனியாக உட்காந்து சாப்பிடுங்க, அவ கூட ஒன்று சேர்ந்து சாப்பிடாதீங்க, அவளுக்கு வலி வேதனை பிரிவுனா என்னங்கிறத காட்டுங்க. இல்லை ஒரு 10 நாளைக்கு போய் உங்க குடும்பத்தோட இருங்க. அப்போ இல்லை 10 நாள் இல்லை, ஒரு வாரத்துக்காவது போய் உங்க குடும்பத்தோட இருங்க. உங்க வீட்டுக்கெல்லாம் உங்க மையம் மாடி வீடு தான் காலியா இருக்குங்கிறீங்கல்ல, அங்க போய் இருங்க. இவளுக்கு பாடம் போகட்டுங்க, இவளுக்கு தனிமைனா என்னன்னு தெரியணும். உங்களோட அருமை தெரியாம தான் இவ இந்த ஆட்டம் போடுறா. நீங்க இல்லாட்டினா அதோடைய வலி வேதனையை நீங்க இவளுக்கு காட்டுங்க. அப்பயாவது அவ திருந்துறாளான்னு பார்ப்போம். திருந்தலையா மொத்தத்துக்கு தலைமொழிகிட்டு அவ எங்க போவா? அதிகபட்சம் போனா போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாளா, இல்ல கோர்ட்டுக்கு போவாளா? போகட்டும். அவ பக்கம் ஒண்ணுமே இல்லை. நீங்க என்ன அவளுக்கு என்ன பிள்ளை கொடுத்துருக்கீங்களா, இல்லை அவளுக்கு எதுவும் அக்ரிமெண்ட் போட்டு எதுவும் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கீங்களா, இல்லை எதுவும் ரகசிய முறையில் ரகசிய திருமணம் பண்ணிருக்கீங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. அவ யாரோ எங்கிருந்தோ வந்தவ, இடையில வந்தவ, இடையில வந்தவ இடையிலேயே போகட்டும். நீங்க எதுக்கு இவளுக்காக இவ்வளவு தூரம் பிரயாசப்படுறீங்க? இவளுக்கு எதுக்கு நீங்க சொத்து சேர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த சோறு உங்களுக்கு இந்த 3 வேளை சோறு எங்க போனாலும் கிடைக்கும்னே, எங்க வீட்டுக்கு வாங்கினே நாங்க போடுறோம்னே உங்களுக்கு சோறுன்னு சொல்லி 1008 தங்கச்சிங்க, லட்சக்கணக்கான தங்கச்சிங்க, லட்சக்கணக்கான மாப்பிள்ளைங்க எனக்காக சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. நான் ஒன்றும் வந்து கஞ்சிக்கு செத்தவனோ இல்லை வந்து இல்லை இதே காசை நான் சம்பாதிக்கிற காசை ஏதோ இல்லாத ஏழை தங்கச்சிங்க வீட்டுக்கு போய், ஏம்மா எனக்கு தேவை 3 வேளை சோறுமா, இந்தாம்மா மாதம் எவ்வளோம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியாக இருப்பேன். இவளுக்கு என்ன, என் குடும்பத்தோட போனால் தானே இவளுக்கு எரியுது, பொசு பொசு பொசுன்னு சொல்லி இவளுக்கு எரியுது. அதே வந்து என் குடும்பத்தோடயே போகாமல் எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அத்தை பிள்ளைகளை கூட்டு வரலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. அதையும் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அந்த பிள்ளைகளாவது நல்லா இருந்துட்டு போகட்டும், அந்த பிள்ளைய வாழ்க்கையை எதுக்கு கெடுக்குறேன்னு சொல்லி கழுவி ஊத்துறாங்க. அதனாலேயே வந்து அந்த பிள்ளைகளும் கமாண்டை பார்த்துருக்குங்க போல. அண்ணே மச்சான் நீங்கள் வாட்டுக்கு எங்களை கூப்பிடுறீங்க, நாங்கள் வாட்டுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் நம்ம உறவையும் தப்பாக பேசுகிறாங்க மச்சான், வேணாம் மச்சான்றதுனால இப்போ அந்த பிள்ளைகளையும் நான் கூப்பிடலை, அதையும் வேணான்ட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு ஏழை தங்கச்சிங்க நான் கேட்குறேன், ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. எனக்கு தேவை 3 வேளை சோறு, மாதம் மாதம் இவ்வளோ ரூபா கொடுத்துருங்கண்ணே, நான் வந்து சோறாக்கி போட்டுறேனே, உங்களுக்கு என்ன வேணும், கறி மீனா வாங்கிட்டு வந்து கொடுங்க, சமைச்சு தர்றோம், சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருங்கண்ணே. இங்கேயே வச்சு கூட வீடியோ போடுங்கண்ணே, இல்லை இங்கேயே இங்கே பக்கத்தில் கூட ஒரு இடத்த பிடிச்சி கூட வீடியோ போட்டு சாப்பாடை கூட நாங்கள் வந்து டிஃபனில் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கூட கொண்டு வந்து தர்றோம்னே. அப்படி சொல்கிறதுக்கு யாராவது தங்கச்சிங்க, ஏழை தங்கச்சிங்க, இல்லை மனசு இருக்கிறவங்க யாராவது, என் மாப்பிள்ளைங்க, இல்லை யாராவது எனக்காக என் நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு வர்றதா இருந்தால் வந்து எனக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ இன்னமும் வந்துக்கிட்டு இந்த கொத்தடிமை வாழ்க்கை வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. திடீர்னு ஏதாவது ஒன்று வந்து சோத்துல எதை வேணாலும் எனக்கு வைக்கலாம், ஸ்லோ பாய்சனை கூட கலக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து நான் தப்பிக்கணும்னா, ஏன்னா இவ அப்படி கேரக்டர் தான், என் குடும்பத்தோட வாழக்கூடாது, ஐயோ இவனை விட்டோம்னா இவன் மயன் வீடு மாடி வீடு வேற காலியாக இருக்குங்கிறேன், அங்கே போனாலும் போயிடுவான்னு சொல்லிட்டு இவன் ஏதாவது ஒன்று வில்லங்கத்தை பண்ணாலும் பண்ணுவா, வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போவே நான் ஒதுங்குறது நல்லது. இவ வாய் ரொம்ப ஓவர் ஆயிருச்சு, அராஜகம் ரொம்ப ஓவர் ஆயிருச்சு, அட்டூழியம் ஓவர் ஆயிருச்சு. இதுல இருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கணுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதுபடி வந்து நான் வந்து என்னை மாத்திக்கிறேன். நல்ல ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா? எதுவும் தேவையில்லாம இந்த துப்புறது நக்குறது இதெல்லாம் நிப்பாட்டுங்கடா. டேய், நல்ல கமெண்டா போடுங்கடா, எனக்கு ஐடியா கொடுங்கடா, உங்களை நம்பி வந்தவனை நாசமாக்கிறாதீங்கடா, ஒரு நல்ல உபயோகமான கமெண்டை போடுங்கடா இன்னைக்காவது. Thank you மக்களே, 6 மணியில் சந்திப்போம். I love you, bye.